வணக்கம், நான் உங்கள் Dr.M.NARAYANAN. இன்றைக்கி வந்து Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணையில் இருக்கிறோம். Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை தருமபுரி மாவட்டம் பொம்மிடி அருகில் கும்பாரள்ளிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து இருக்குது. பப்பாளி நாற்றுகளை வந்து உற்பத்தி பண்ணி தமிழ்நாடு மட்டுமல்லாமல் நம்ம வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் மாநிலத்துக்கும் விநியோகம் பண்ணிக்கிட்டு வந்துட்டு வரோம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து பப்பாளி விவசாயத்தை பற்றி பார்க்க போகிறோம். எப்படி ஒரு சிறப்பான பப்பாளி விவசாயம் பண்ணணும், அதே போல் வந்து பப்பாளி விவசாயத்தில் வரக்கூடிய நோய்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பப்பாளி விவசாயம் ஒரு குறுகிய காலத்தில், அதாவது நிறையா மகசூல் எடுக்கக்கூடியது, லாபம் ஈட்டக்கூடிய விவசாய முறைகளில் வந்து பப்பாளி விவசாயம் முதன்மையாக இருக்குது. ஏன் இந்த பப்பாளி விவசாயம் முதன்மையாக இருக்குதுன்னு சொன்னால், எப்போவுமே பப்பாளிக்கு வந்து மார்க்கெட்டில் சந்தையில் வந்து பப்பாளியுடைய தேவைகளை வந்து எப்போவுமே அதிகரிச்சுக்கிட்டு தான் வருது. நாளுக்கு நாள் கடந்த 10 வருஷம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சந்தையுடைய நிலவரத்தை பார்க்கும்போது, பப்பாளி சந்தையுடைய நிலவரத்தை பார்க்கும்போது தேவைகள் அதிகமாகவே இருக்குது. அதிகமான தேவைகள் இருக்குது. நாம் தான் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்க முடியறதில்ல. ஏன் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்க முடியறதில்லைன்னா, விவசாயிகளால் சக்ஸஸாக கொண்டு வரதுக்கு தெரியாமல் இருக்கிறாங்க சில பேர். சில டைமில் வந்து நோய்கள் வந்து விவசாயத்தை வந்து அழிச்சிடுது. அந்த காரணத்தினால தான் நம்மளால் சந்தைக்கு தேவைக்கேற்ப பப்பாளி வந்து ப்ரொடியூஸ் பண்ணி நம்மளால் கொடுக்க முடியல. அதனால தான் வேறு மாநிலத்திலேருந்து கொண்டு வந்து நம்ம மாநிலத்தில் வந்து பப்பாளி சேல்ஸ் பண்ணுற நிலைமையை வந்து உருவாக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பப்பாளி விவசாயம் பண்ணணும்னா நம்மளுக்கு வந்து மண் வகை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. செம்மண் இருக்கலாம், அதே போல் களிமண்ணாக கூட இருக்கலாம், செம்மண் கலந்த களிமண்ணாகவும் இருக்கலாம். பட் வடிகால் வசதி கூடிய மண்ணாக இருக்கணும். வடிகால் வசதி இருக்கக்கூடிய நிலமாக இருக்கும்போது தான் பப்பாளி விவசாயத்துக்கு உகந்தது. நார்மலாக பப்பாளி விவசாயத்துக்கு வந்து பிஹெச் மண் டெஸ்ட் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறீங்க, ஒரு ஏக்கருக்கு மேலே பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து மண் டெஸ்ட் பண்ணணும், சாயில் டெஸ்ட் பண்ணணும். சாயில் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கான ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிவிட்டு, நியூட்ரியன் லெவல் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்தபடி ஒரு அக்ரி கன்சல்டன்ட் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ நியூட்ரிஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும்போது நல்ல மகசூல் கிடைக்கும். அதே போல் தரமான பப்பாளியும் ஸ்வீட்னஸ் அதிகமாக இருக்கிற பப்பாளியாகவும், அதே போல் கீப்பிங் கெப்பாசிட்டி அதிகமாக கொண்டு வர பப்பாளியாகவும் உங்களால் கொண்டு வர முடியும். ஸோ சாயில் டெஸ்ட்டு கண்டிப்பாக எடுக்கணும். இந்த சாயில் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் 6லேருந்து 6.5 வரைக்கும் பிஹெச் லெவல் இருக்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் கீப்பிங் கெப்பாசிட்டி இருக்கிறதாகவும் அதே போல் வந்து லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு உகந்ததாகவும் ஒரு நல்ல ஈல்டிங் கொடுக்குற மண் வகையாக இருக்கும். இப்போ எல்லாம் இருக்கிற பப்பாளி எல்லாமே ஹைப்ரிட் பப்பாளி. அதனால் வந்து எந்த காலத்தில் வந்து பயிரிடலாம்னா பப்பாளி வந்து எல்லா காலத்துக்கும் உகந்தது. வருடம் முழுவதும் பயிர் செய்யலாம். நடவு பருவத்தில் வந்து மழை காலமாக இல்லாமல் இருக்கணும், அதை பார்த்துக்கிட்டா நல்லது. மற்றபடி வந்து எப்போனாலும் நீங்கள் பப்பாளி விவசாயம் செய்யலாம். இந்த பருவத்தில் தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. எல்லாம் வருடம் முழுவதும் பண்ணலாம். நிலத்தை வந்து பப்பாளி விவசாயம் பண்ணுறதுக்கு நிலத்தை வந்து 3லேருந்து 4 முறை உழுது சமன் பண்ணி, அதே போல் நிலத்தில் தேவையான உரங்களை வந்து அதாவது மக்கிய தொழு உரம் கொடுத்து நிலத்தை வந்து சரி பண்ண வேண்டும். அதே போல் இந்த எப்படி நடவு பண்ணுறதுன்னு தனியாக ஒரு வீடியோவே இருக்குது, பாருங்கள். அதன் மூலமாக நீங்கள் எப்படி வந்து நிலத்தை சமன்படுத்தி நிலத்தில் என்னென்ன உரங்களெல்லாம் போட்டு நம்ம நடவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அது ஒரு தனி வீடியோவை நீங்கள் பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். பப்பாளி விவசாயத்துக்கு வந்து நம்ம நீர் மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியம், உரம் மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பயிருக்கு வந்து நீரும் பிடிக்கும் வெப்பமும் பிடிக்கணும், அது பப்பாளி தான் ஃபஸ்ட்டு. நீர் பாய்ச்சல் பண்ணணும், சரியான உர மேலாண்மை பண்ணணும். இது ரெண்டு பண்ணாவே நோய் மேலாண்மை ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து கடைபிடிச்சிடலாம். பப்பாளி விவசாயத்தில் வந்து பெரும் சேலஞ்சு, ஒரு சவால்கள் அப்படின்னாவே பப்பாளியுடைய வைரஸ் தான். இந்த பப்பாளி வைரஸ் ஒன்ஸ் வந்துட்டாவே பப்பாளி செடிகளை வந்து அதிகமாக பாதித்து ஒரு ஈல்டிங்கு மகசூலியே டோட்டலாக பாதிக்கும். அதை நிறைய விவசாயிகள் வந்து பப்பாளி விவசாயிகள் வந்து பெரும் பாதிப்பு எதனால் ஏற்படுதுன்னா அந்த பப்பாளி வைரஸ்னால தான். இந்த பப்பாளி வைரஸ்னால் என்னன்னு சொன்னால் இது ஒரு நுண்ணிய கிருமி. ஒரு கிருமி என்ன பண்ணுன்னா பப்பாளி செடியின் செல் தசைக்குள்ளே உள்ளே போயிட்டு அந்த செடியின் செயல்பாட்டை கட்டுப்படுத்தி அதன் வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. ஆரோக்கியமாக செடி வளர்றதை வந்து செல்குள்ளே உள்ளே போய் செல்லுடைய செயல்பாட்டை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமாக வளர்றது வந்து தடுக்குது. இதன் மூலமாக செடியின் இயல்பான வளர்ச்சி வந்து தடைப்பட்டு பல வகையான அறிகுறிகள் தோண வைக்குது. இந்த செடியிலுடைய செல்களில் பாதிப்பை ஏற்படுத்தி சில வகையான அறிகுறிகளை பப்பாளி செடியில் வந்து ஏற்படுத்துது. அது என்னென்ன அறிகுறிகள்னு பார்க்க போகிறோம். முதல் அறிகுறி வந்து மொசைக் அமைப்பு. இது என்ன மொசைக் அமைப்புன்னு கேட்டால் இலையில வந்து வெளிர் பச்சை அல்லது வந்து அடர் பச்சை, லைட்டாக பச்சையாக இருக்கும், மஞ்சள் கலந்த பச்சையாக இருக்கும், இல்லைன்னா அடர் பச்சையாக இருக்கும். திட்டுக்கள், அடர் பச்சை திட்டுக்கள் நிற புள்ளிகள் மாதிரி வந்து ஏற்படுத்தி கோடு கோடாக மாறி மாறி கோடு கோடாக இருக்கும். அடர் வந்து கோடுகள் வந்து மாறி மாறி இருக்கும். டார்க் க்ரீனில் வந்து கோடுகள் வந்து மாறி மாறி இருக்கும். இந்த பேட்டர்னை தான் நம்ம என்ன பண்ணுறோம், மொசைக் பேட்டர்ன் சொல்கிறோம். இந்த மொசைக் பேட்டர்ன் வந்து ஃபஸ்ட்டு வருது, முதல் அறிகுறி. ரெண்டாவது, அதாவது கோடு கோடாக இருக்குது, டார்க் க்ரீனில் கோடு கோடாக இருக்குது, இல்லை வந்து லைட்டு க்ரீனில் கோடு கோடாக இருக்குது, மஞ்சள் கலந்த பச்சையில் வந்து கோடு கோடாக இருக்குதுன்னா மொசைக் பேட்டர்ன். இது வந்து வைரஸ் தாக்கின செடின்னு கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது வந்து எல்லோயிஸாக இருக்கும், மஞ்சள் நிறமாக இருக்கும். அது எப்படின்னு சொன்னால் இலைகள் முழுவதும் அல்லது பாதி இலை ஒரு பகுதி இலை வந்து மஞ்சள் நிறமாக இருக்கும், முழு இலையும் மஞ்சளாக இருக்கும், இல்லை ஒரு பகுதி மட்டும் மஞ்சளாக இருக்கும். இது வந்து ஒரு அறிகுறி. அடுத்த அறிகுறி என்னென்னு பார்த்தீங்கன்னா இலை சுருளுதல், அதாவது லீஃப் கார்ல், இலை சுருளுதல். இலைகள் வந்து உள்நோக்கி அல்லது மேல் நோக்கி சுருண்டு கூம்பு வடிவம் போல் இருக்கும். அதுக்கப்புறம் இலை வந்து உருக்குலைவு, இலை அது பப்பாளி செடி இலை மாதிரியே இருக்காது. அதாவது இலைகளின் வடிவம் மாறி அவற்றின் ஓரங்களில் சிதைந்து போகும். சில சமயங்களில் இலைகள் மிகவும் குறுங்கி, இது எப்படி சொல்கிறாங்கன்னா ஷூ ஸ்டிங்குன்னு சொல்லுவாங்க, ஷூ ஸ்டிங்குன்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. நம்ம பூட் கால் மாதிரி இருக்கும், பூட் கால் மாதிரி இருக்கும். ஷூ ஸ்டிங் போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது இலையே வந்து பப்பாளி இலை மாதிரி இருக்காது, அந்த அந்த உருவமே சிதைஞ்சிருக்கும். அது கூட ஒன் ஆஃப் the அறிகுறியாக சொல்லலாம். இந்த பப்பாளியை தாக்கும் வைரஸ் வந்து பாக்டீரியா, அதே போல் வந்து ஃபங்கஸ் மாதிரி இல்லை. இதை வந்து இது முற்றிலும் மாறுபட்டது. இந்த பப்பாளி வைரஸ் வந்து முற்றிலும் மாறுபட்டது. ஏன் இந்த வீடியோ வந்து நம்ம பதிவு பண்ணுறோன்னா இதுதான் காரணம். இப்போ பப்பாளியில் வந்து பாக்டீரியா வைரஸ் பாக்டீரியா வந்தாலும், அதாவது ஃபங்கஸ் வந்தாலும் நம்ம ஈஸியாக வந்து மருந்து கொடுத்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனால் இந்த பப்பாளி வைரஸுக்கு மருந்து கிடையாது. இதை அழிப்பதற்கு நேரடியாக பப்பாளி வைரஸை நேரடியாக ரசாயன மருந்துகளை கொண்டோ இல்லை வந்து வேறு வகையான சிகிச்சை முறைகளை கொண்டோ பப்பாளி வைரஸை அழிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணணும், நோய்கள் வராமல் தடுப்பதற்கும் கட்டுப்படுத்துவதுமே சிறந்த வழிமுறைகள். அதுதான் இந்த வீடியோவோடைய மெயின் நோக்கமே இப்படி தான். பப்பாளிக்கு வந்து இதுமாதிரி அறிகுறிகள் வராமல் எப்படி வந்து கட்டுப்படுத்துறது, எப்படி வந்து பராமரிப்பு முறைகளை பயன்படுத்துறது அப்படிங்கிறது இந்த வீடியோவுடைய முதல் நோக்கம். பப்பாயா ரிங் ஸ்பாட் வைரஸ், அதாவது இந்த உலகம் ஃபுல்லாகவும் ஒரு வைரஸ் நோயால் பாதிக்கப்பட்டு இருக்குதுன்னா அதிகமான பாதிப்பை கொடுக்குதுன்னா பப்பாயா ரிங் ஸ்பாட் வைரஸ் தான். இந்த பப்பாயா ரிங் ஸ்பாட் வைரஸ் வந்து செடிகளில் வந்து தேமல், அதாவது இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, மொசைக்குங்கிற ஒரு பேட்டர்ன் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். ரிங் ஸ்பாட் வைரஸ் வந்து எல்லா பருவத்திலையும் வரக்கூடியது, முக்கியமாக வந்து எல்லா பருவத்திலையும் வரக்கூடியது. சிறு செடியிலேருந்து பழங்கள் வர வரைக்கும் வரக்கூடியது. பழங்களில் கூட புள்ளி புள்ளியாக டாட் டாட் புள்ளி புள்ளியாக வட்ட வட்ட புள்ளிகளை ஏற்படுத்தி ஒரு பப்பாளியுடைய விளைச்சலுக்கே பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய்னா பப்பாளி ரிங் ஸ்பாட் வைரஸ். அப்போ இந்த நோய் வந்து பப்பாளி செடியில் உள்ள எல்லா பாகங்களையும் தண்டுலேருந்து வேர்லேருந்து பழங்கள்லேருந்து பூக்கள்லேருந்து எல்லாத்துலேயும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இது வந்து இலைகள் வந்து எப்படி ஏற்படுத்தும் அப்படின்னா, இலை வந்து மஞ்சள் நிறமாக இருக்கும். அதே போல் பச்சை நிற புள்ளிகள், லைட் பச்சை நிற புள்ளிகளை ஏற்படுத்தும். அதே போல் டார்க் பச்சை நிற கோடுகள் வந்து ஏற்படுத்தும். இதனால் வந்து இலைகளுடைய தோற்றமே வந்து மாறி இருக்கும். அதே போல் வந்து தண்டு இலைக்காம்பில் இது என்ன பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், தண்டு இலைக்காம்புகள் வந்து நீர் நிறைந்த மாதிரி அப்படியே வந்து தண்ணி ஷோக்கிங் ஆன மாதிரி தண்ணீர் நிறைந்த மாதிரி இருக்கும். ஒரு எண்ணெய் போன்ற கோடுகள் வந்து தண்டில் காணப்படும். அது இலைக்காம்பில் வந்து எண்ணெய் போன்ற கோடுகளும் காணப்படும். அப்படி இருந்தாலும் பப்பாளி ரிங் ஸ்பாட் வைரஸ். இது பழங்களில் என்ன பாதிப்பு கொடுக்குன்னு சொன்னால், இந்த பப்பாளி வைரஸ் வந்து இந்த பப்பாயா ரிங் ஸ்பாட் வைரஸ் வந்து பழங்களின் மீது வளையம் போன்ற வட்ட வட்ட வடிவ புள்ளிகளை, அதாவது ரிங் ஸ்பாட் வட்ட வட்ட வடிவ புள்ளிகளை வந்து பழங்கள் மேலே ஏற்படுத்துறதுனால பழத்துடைய குவாலிட்டி வந்து டோட்டலாக குறைஞ்சி மார்க்கெட்டில் வந்து இந்த பழங்களை வந்து சேல்ஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஏற்படுத்தி போகும். ஓகே, இந்த பப்பாளி ரிங் ஸ்பாட் வைரஸ் வந்து எதனால் ஏற்படுது அப்படின்னா, பப்பாளி ரிங் ஸ்பாட் வைரஸ் வந்து அசுவினி பூச்சிகளால் ஏற்படுது. எபிட்ஸ் அசுவினி பூச்சிகளால் ஏற்படுது. அதுதான் மெயினாக வரதே காரணம். அசுவினி பூச்சிகள் வந்து இந்த பப்பாளி ரிங் ஸ்பாட் வைரஸ் வந்து பரப்புது. அடுத்த வைரஸ் நம்ம என்னன்னா பப்பாளி இலை சுருள், அதாவது பப்பாயா லீஃப் கர்ல் இலை சுருள். இந்த பப்பாளி இலை சுருள் வந்து பப்பாளி செடிகளில் வந்து கடுமையான ஒரு நோயை ஏற்படுத்துது அப்படின்னா, ஒரு கடுமையான ஒரு நோயை ஏற்படுத்துதுன்னா பப்பாளி இலை சுருள் நோய் தான். ஆக்சுவலாக இந்த பப்பாளி இலை சுருள் நோய் வந்து பப்பாளி செடிக்கு ஒரு பெரும் அச்சுறுத்தலாக்கும். ஏன்னு சொன்னால் பப்பாளி வந்து இலைகள் வந்து சுருண்டுருச்சுன்னா என்னாகும்? போட்டோசிந்தசிஸ் நடக்காது, ஒளிச்சேர்க்கை நடக்காது. ஒளிச்சேர்க்கை நடக்கல என்னாகும்? பப்பாளியுடைய வளர்ச்சியை குன்றி போகும். அடுத்த அறிகுறி பார்த்தீங்கன்னா இலை வந்து கடினமாகும், ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். இலை வந்து அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும். இலை வந்து தோல் வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். அதே போல் வந்து பிடிச்சி உடைச்சா வந்து உடையக்கூடிய மாதிரி வந்து வரும். இது ஒரு அறிகுறி. அதே போல் வந்து வளர்ச்சி குன்றி இருக்கும். இதெல்லாம் எதுவுமே தெரியல அப்படின்னாலும் வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப குன்றி இருக்கும். ஒரு 50 நாள் செடி, ஒரு 100 நாள் செடினா அந்த 100 நாள் இல்லை 3 மாதம், அந்த 3 மாதம் வளர்ச்சி வந்து கொடுக்காது, வளர்ச்சி வந்து குன்றிருக்கும். இது வந்து பூக்கள் மற்றும் பழங்களையும் பாதிக்கும். எந்த வகையில் பாதிக்குதுன்னா பூக்கள் மற்றும் பழங்கள் உற்பத்தி குறையும், பூக்களை எடுக்காது, பழங்கள் வந்து வராது, ஃப்ளவர் டிராப்பிங் வரும், ஃப்ரூட் டிராப்பிங் வரும். பாதிக்கப்பட்ட செடிகளில் சிறிய உருமாறிய பழங்கள் உருவாகி முன்கூட்டியே உதிர்ந்துவிடும். அதான் குறி கொஞ்ச நாளத்திலே பழம் பழுத்த மாதிரி வந்து பழம் வந்து ட்ராப் ஆகிடும், ஃப்ரூட் டிராப்பிங் வரும். இந்த நோய்கள் வந்து எதனால் ஏற்படுது அப்படின்னா வெள்ளை ஈக்கள், ஒயிட் ஃப்ளைஸ். ஸோ இந்த பூச்சி வெள்ளை ஈக்கள் என்ன பண்ணுதுன்னா, ஒரு வெள்ளை ஈக்கள் வந்து இந்த நோய் பட்டக்கூடிய ஒரு செடியில் உட்கார்ந்து ஒரு ஆரோக்கியமான செடிக்கு வந்து இந்த வெள்ளை ஈக்கள் வந்து மறுபடியும் போய் உட்காந்து அங்கே வந்து இருக்கிற உட்காரும் போது என்ன பண்ணுது, இங்கே வந்து இந்த நோயை எடுத்துகிட்டு போயிட்டு பரப்பி விடுது. இதன் மூலமாக வந்து இந்த கிருமி வந்து ஆரோக்கியமான செடியில் நோய் இருக்கிற இந்த வெள்ளை ஈக்கள் வந்து ஆரோக்கியமான செடியில் போய் உட்காரும் போது என்ன பண்ணுது, இந்த நோய் வந்து டோட்டல் எல்லா செடிகளுக்கும் பரவி விடுது. சுருக்கமாக சொன்னால் இந்த நோய் வந்தால் மகசூல் முழுவதும் போய்விடும். இந்த நோய் வந்துச்சுன்னா மகசூல் ஃபுல்லாகவே போயிடும். அதனால் இந்த நோய் வந்த செடிகளை வந்து உடனே அகற்ற வேண்டும். நோய் பரப்பும் பூச்சிகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். அப்போ ஒயிட் ஃப்ளைஸ் நம்ம தெரிஞ்சாவே அந்த ஒயிட் ஃப்ளைஸை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு 1 2 தான் இருக்குது அப்படின்னு சொல்லி விடாமல் அந்த 1 2 ஒரு 100 செடிக்கு பரப்பி விட்டுரும். அப்போ அதனால் என்ன பண்ணும், எப்பப்பெல்லாம் வெள்ளை ஈக்கள் வருதோ, ஒயிட் ஃப்ளைஸ் வருதோ, அப்போ இமிடியட்டாக வந்து அதை நம்ம கண்ட்ரோல் படுத்துறதுக்கு முயற்சி எடுக்கணும். ஆர்கானிக் முறையிலையோ இல்லை கெமிக்கல் மெத்தட்லையோ ஏதோ ஒரு மெத்தட் பயன்படுத்தி இமிடியட்டாக வந்து அந்த ஒயிட் ஃப்ளைஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணலைன்னா பப்பாளி இலை சுருள் நோய் வந்து ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு போயிட்டு அந்த செடிகளை வந்து காப்பாற்றும் திறமையே வந்து இழந்து விடுவோம். செடியை வந்து நம்ம இழக்க நேரிடும். அந்த அளவுக்கு ஒரு கடுமையான நோய் வந்து இந்த பப்பாளி இலை சுருள் நோய். அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு ரொம்ப கொடூரமான நோயினே சொல்லலாம், அதுதான் பப்பாளி மொசைக் வைரஸ். இந்த பப்பாளி மொசைக் வைரஸ் என்பது ஒரு வகையான வைரஸ் நோய் தான். இதுவும் ஒரு வகையான வைரஸ் நோய் தான். இந்த நோய் வந்தால் செடியின் இலைகள் மஞ்சள் மற்றும் பச்சை நிற புள்ளிகள் கலந்து ஒரு விதமான கோடுகள் வந்து உருவாக்கி, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் மொசைக் பேட்டர்ன்ஸ் வந்து கிரியேட் பண்ணி திட்டுகளாக மொசைக் பேட்டர்னை கிரியேட் பண்ணி, அதாவது ஒரு கற்களை வச்சு நம்ம வண்ண வண்ண கற்களை வச்சு எப்படி நம்ம ஒரு பெரிய ஒரு உருவம் ஒரு படம் உருவாக்குறோம் பார்த்தீங்களா, கல் கல்லாக வச்சு, அதுமாரி ஒரு திட்டுகளை உருவாக்கி இந்த மொசைக் பேட்டர்ன் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். இந்த இலைகள் வந்து தேமல் மாதிரி ஒரு அறிகுறி ஏற்படுத்துறதுனால இலையின் வடிவம் வந்து டோட்டலாக சிதைஞ்சு போய், அதாவது இலையே வந்து ஒரு ப்ராப்பரான வடிவத்தில் இல்லாமல் செடியில் வந்து வளர்ச்சி வந்து அப்படியே டோட்டலாக வந்து குறைஞ்சிரும். வளர்ச்சி வந்து இந்த பப்பாளி மொசைக் வைரஸ் வந்து வளர்ச்சி வந்து குறைச்சிரும். இந்த வைரஸ் வந்து எதனால் பரவுதுன்னா அசுவினால் பரவுது. இப்போ வந்து அசுவினால் பரவுவது ரெண்டு நோய். ஒன்று வந்து பப்பாயா ரிங் ஸ்பாட் வைரஸ், இன்னொன்று வந்து பப்பாளி மொசைக் வைரஸ். இப்போ இந்த அசுவினி பூச்சி எப்பப்பெல்லாம் படுதோ அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணாவே இந்த பப்பாளி மொசைக் வைரஸையும் பப்பாளி ரிங் ஸ்பாட் வைரஸையும் கண்ட்ரோல் படுத்திடலாம். அதே போல் வெள்ளை ஈக்கள் எப்பப்பெல்லாம் படுதோ அப்போ அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணனா நீங்கள் என்ன பண்ண முடியும்? வெள்ளை ஈக்களை அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், பப்பாளி இலை சுருளை வந்து கண்ட்ரோல் படுத்தலாம். அந்த நுணுக்கத்தை நம்ம தேர்ந்தெடுத்தாவே பப்பாளியில் வர வைரஸ் வந்து நம்ம தாக்கத்தை வந்து குறைச்சிடலாம். ஸோ இந்த நோய் வந்தான இந்த ஒரு அறிகுறிகள் எப்படி தெரியும்னா, இலைகள் வந்து மஞ்சள் மற்றும் திட்டுகளாக ஏற்படும். பப்பாளி மொசைக் வைரஸ் வந்தால் இலைகள் வந்து மஞ்சள் மற்றும் மஞ்சள் கலந்து திட்டுகளாக, டார்க் பச்சை திட்டுகளாக ஏற்படும். அதே போல் வந்து இலை சுருண்டு இருக்கும். இது வந்து இலை சுருண்டு இருக்கும். அது டோட்டலாக வளர்ச்சியும் குன்றி போயிருக்கும், வளர்ச்சி வராமல் இருக்கும், இலை சுருண்டு இருக்கும். அதே போல் வந்து இலையில் வந்து மஞ்சள் மஞ்சள் தட்டுகளாக வந்து திட்டுகள், மஞ்சள் மஞ்சள் திட்டுகளாக வந்து உருவாகி இருக்கும். இந்த பப்பாளி மொசைக் வைரஸ் வந்தாலும் பழங்கள் உதிர்தல் மற்றும் பூ உதிர்வு வந்து அதிகமாக இருக்கும். பழங்களே நிற்காது, பூக்களே நிற்காது, விழுந்துடும். ஸோ இது வந்து ஒரு பெரிய சேலஞ்சான ஒரு நோய் தான் பப்பாளி மொசைக் வைரஸ். பப்பாளி மொசைக் வைரஸ் வந்து நாற்றுகளிலிருந்து வரும். இது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. நம்ம நாற்று ஒரு தரமான நாற்றுக்களை வேணும். தரமான நாற்றுக்கள் மூலமாக தான் இந்த பப்பாளி மொசைக் வைரஸ் வந்து கண்ட்ரோல் படுத்த முடியும். இல்லைனா நாற்று பண்ணையிலேருந்தே மொசைக் வைரஸ் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும், தொடச்சி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து அது என்னாகும், அந்த மொசைக் பேட்டர்னில் இருக்கிறதுல அந்த அஸ்வினி பூச்சி உட்காரும்போது அதை எடுத்துகிட்டு போயிட்டு இன்னொரு நல்லா இருக்கிற செடியில் வைக்கும்போது என்னாகும், அப்படியே பரவிட்டு டோட்டல் செடியை வந்து பாதிப்பு வரும். இதுக்கு வந்து சீரான பராமரிப்பு நம்ம பயன்படுத்தணும். அது வந்து பராமரிப்பில் வந்து பராமரிப்பு பயன்படுத்துகிற உபகரணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, கொத்து நம்ம என்னென்ன பயன்படுத்துகிறோமோ இந்த பயன்படுத்துறது ஒரு செடியை நம்ம வெட்டி போடுறோம் அப்படின்னு சொன்னால் கூட, ஒரு மண்வெட்டியால் எடுத்து செடியை பப்பாளி வைரஸ் வந்த செடியை வெட்டி போடுறோம்னு சொன்னால் கூட என்ன பண்ணணும், அந்த செடியை வந்து வெட்டி போட்ட பிறகு அந்த மண்வெட்டியை வந்து நல்ல ஒரு நல்ல நீராலேயோ இல்லை கிருமி நாசினியாலேயோ சானிடைசராலேயோ க்ளீன் பண்ணி வைக்கணும். அப்படி க்ளீன் பண்ணி வைக்காமல் அதே மண்வெட்டி எடுத்துகிட்டு போய் நல்ல செடி நீங்கள் பண்ணீங்களாலும் நீங்கள் அஸ்வினி பூச்சி மாதிரி நீங்களும் அந்த நோயை கடத்திட்டு போயிட்டு வேறு செடிக்கு கொடுக்குற மாதிரி தான் ஆகும். அதனால் வந்து நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள் எல்லாத்தையும் சுத்தமாக வச்சுக்கணும். அப்படி வைக்கும்போது வந்து இந்த நோய் தாக்கத்தை வந்து ரொம்ப ரொம்ப குறைக்கலாம். மொத்தத்தில் வந்து பப்பாளி மொசைக் வைரஸ் வந்து பப்பாளி விளைச்சலை கடுமையாக பாதிக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா நோய் வந்த செடிகளை வந்து உடனே அகற்றி நோய் பரப்பும் பூச்சிகளை, அஸ்வினி பூச்சிகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஸோ இதுலேருந்து பப்பாளி விவசாயம் நம்ம பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாவே இந்த மூணு தான் பெரிய ஒரு சேலஞ்சிங்கான ஒன்று. ரெண்டு நோய் வந்து அஸ்வினி பூச்சினால் வருது, இன்னொன்று வந்து வெள்ளை ஈக்கினால் வருது. இப்போ வெள்ளை ஈக்கள் எப்பப்போ வருதோ அப்போ வந்து லீஃப் கார்ல், அதாவது இலை சுருள் வந்துடும். இலை சுருள் வந்தாவே என்னாகும், அந்த பேட்டனே மாறி போயிடும். பப்பாளி இலைகள் மாதிரியே இருக்காது, வளர்ச்சியே வராது.
வளர்ச்சி குன்றி போயிடும். அது மாதிரி உருவாகும். இப்போ வந்து அஸ்வினி பூச்சிகள் எப்பப்பெல்லாம் வருதோ அப்போ என்னாகும், மொசைக் வைரஸ் வரும், ரிங் ஸ்பாட் வைரஸ் வரும். இந்த ரெண்டு வைரஸ் வந்துடும். ரிங் ஸ்பாட் வைரஸுக்குள்ளேயே மொசைக் பேட்டர்ன் இருக்குது, மொசைக் வைரஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு என்ன பண்ணும், டோட்டலே வந்து ஃப்ளவர் ட்ராப்பிங் வரும், புவி நிற்காது, காயின் வந்து நிற்காது, காய் டேஸ்ட் வராது, காயில் வந்து பழத்தில் வந்து புள்ளி புள்ளியாக ரவுண்ட் ரவுண்டாக திட்டு திட்டாக வந்துடும். இதனால் வந்து ஒரு பாதிப்பு அதிகமாக ஏற்படுத்துது. ஸோ இது மாதிரி வைரஸுகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இது மாதிரி பூச்சிகளை, அஸ்வினி பூச்சிகளையும் வெள்ளை ஈக்களையும் கட்டுப்படுத்த வேண்டும். ஸோ இந்த பதிவில் வந்து பப்பாளியில் வரக்கூடிய ஒரு முக்கியமான 3 நோய்களை பற்றி, 3 வைரஸுகளை பற்றி தான் பார்த்தோம். தொடர்ச்சியாக நம்ம வந்து இது மாதிரி பப்பாளியில் வரக்கூடிய என்னென்ன நோய்கள்லாம் வருதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக நம்ம வீடியோ போட போகிறோம். அதை பற்றியான ரிசர்ச் பண்ணி தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்து மக்கள்கிட்ட வந்து கொடுக்க போகிறேன். தொடர்ச்சியாக நம்ம சேனலை பாருங்கள். நல்ல ஒரு பப்பாளி விவசாயத்துக்கு வந்து இது ஒரு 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 ஸ்டெப்ஸு, ஒரு அடித்தளமாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு அது மாதிரி நீங்கள் விவசாயத்தை பண்ணீங்களா ஒரு சிறப்பான மகசூலை எடுக்கிறதுக்கு Dr.விவசாயம் எப்பொழுதுமே உறுதுணையாக இருக்கும். பப்பாளி விவசாயம் ஒரு லாபம் தரக்கூடிய விவசாயம் தான். அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்தினா மட்டும்தான் லாபம் தரக்கூடிய விவசாயம். சரியான பராமரிப்பு முறைகள், சரியான உர மேலாண்மை, சரியான நீர் மேலாண்மை, சரியான மண் அமைதல், அதே போல் சரியான கிளைமேட்டு சப்போர்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் பப்பாளி விவசாயத்தில் லாபம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ நீங்கள் வந்து லாங் ஸ்கேல், லார்ஜ் ஸ்கேல் பண்ண போகிறீங்க, ஒரு ஏக்கருக்கு மேலே பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து பெஸ்ட் அட்வைஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டு தான் பண்ணணும். ஒரு பக்கத்தில் இருக்கிற அக்ரி கன்சல்ட்டுக்கிட்ட வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு மண், அதாவது சாயில் டெஸ்ட்டு, வாட்டர் டெஸ்டிங் பண்ணிவிட்டு அதன் மூலமாக இந்த ரீபேலன்சிங் பண்ணி நியூட்ரிஷன் கொடுக்கும்போது ஒரு நல்ல மகசூலுக்கு வந்து வழிவகை செய்யும். இப்போ எனக்கு தெரியும், நான் எல்லாமே பார்த்துக்கிறேன், 10 ஏக்கர் போடுறேன், பட் யாருமே நான் கன்சல்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய ஒரு அகல பாதாளத்தில் கொண்டு போய் விடுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி கொண்டு போய் சேர்த்துரும். அது மாதிரி இல்லாமல் ஒரு சப்போர்ட் எடுத்துக்கிட்டு அக்ரி கன்சல்ட்டுன்ற பக்கத்தில் இருக்கிற அக்ரிகிட்ட கண்டிப்பாக எல்லா ஊர்லேயும் ஒரு அக்ரிகல்ச்சர் படித்தவங்க இருப்பாங்க, அக்ரி கன்சல்டன்ட் இருப்பாங்க. அவங்களுடைய அட்வைஸ் எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணும்போது செடி நடவையிலேருந்து லாஸ்ட் வரைக்கும், எண்டு வரைக்கும் ஒரு 3 வருஷம் அவங்களுடைய சப்போர்ட் எடுத்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு செடியில் வந்து 200 கிலோவும் அதிகபட்சம் நீங்கள் வந்து 400 கிலோ வரைக்கும் எடுக்கலாம். குறைஞ்சபட்சம் 200 கிலோ வரைக்கும் எடுக்கலாம். அது நல்ல பராமரிப்பு முறைகளை பயன்படுத்தும் போது மட்டும்தான் நான் இதை சொல்கிறேன். எல்லாத்துக்கும் இது பொதுவாக அமைஞ்சிராது. அந்த கேர் பண்ணணும். நீங்கள் வந்து அது மேலே வந்து ஒரு கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிற, குழந்தையை பார்க்குற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் அந்த பப்பாளி விவசாயத்தில் சக்ஸஸ் வந்து நீங்கள் கொண்டு வர முடியும். இவ்வளோ நேரம் வந்து ஒரு பப்பாளி விவசாயத்தில் பப்பாளியில் வரக்கூடிய நோய்களை பற்றி, மேஜராக வர நோய்களை பற்றி பார்த்தோம். மறுபடியும் ஒரு அருமையான நோய் மேலாண்மையோ இல்லை வந்து பாதுகாப்பு முறைகளையோ நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.